ஜக்கிரதையா சாப்பிடு தொண்டையில முள்ளுகள் மாட்டிக்கிச்சு அப்புறம் வாயால பேச முடியாது சாப்பிட முடியாது அப்படியே அடுத்த காலையில் இட்லிக்கு அதுதான் நான் இங்க காஞ்சி போயிருக்கேன் காலையில் இட்லிக்கு மீன் குழம்பா காலையில் அது இருக்குதான் நான் பார்க்கு

விட போறதில்லை இங்க ஒ உழிச்சு வச்சிருக்கானுங்க எங்க ய சோத்துக்கு இந்த மீன் எப்படி இருக்கும் பிரமாதம் ஐயா

ஐயோ நான் பணக்காரங்கிறது ஊருக்கே தெரிஞ்ச விஷயமாச்சே நினைச்சேன் அப்பவே நினைச்சேன் இப்படி எல்லாம் ஏதாவது நடக்கும் எல்லா பக்கம் தேடி பார்த்தா யாரும் இல்ல அது வேற ஒண்ணும் இல்ல பூனை பாத்திரத்தை ஓடி நான் தான் திருநாக்குன்னு நைட் வந்து எல்லாரும் அங்க வேலை பாத்து போய் படுங்க திருடு இல்ல இல்ல ஆ எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு விடியற வரைக்கும் யாரும் இங்கே போக கூடாது எல்லாரும் இங்கே உட்காருங்க ஒடியே ஒடியே இங்கே வா மமா னைனா வீட்டுக்குள்ள வச்சிருக்கிறது பூனையை மடியில கட்டிக்கிட்டு சகுனம் பாக்குற மாதிரிதான் ஆமா ஆமா இந்த கணக்கு வேற கண்ணை உருண்டிட்டு ஒரு தினுசா பாங்கணும் இந்த விஷயம் லீக் ஆச்சு அழகு என்ன கொண்டுருவா இப்ப என்ன பண்றது போறாரு எனது அப்படின்னு சொல்லி தண்ணீர் தண்ணி விட்டுருவோம் தண்ணீ இல்லையா அவர் தண்ணீர் இருக்கும்போது குப்பத்துல தள்ளி விட்டுவோம் ஆ அப்படியே பண்ணிடுவோம் பண்ணிருவோம் என்ன சிங்கப்பூர் கூட்டி போறேன்னு சொல்லிட்டு பழையபடி சீக்கிரம் குப்பத்துக்கு கூட்டி வந்துட்டியா நானே சிங்கப்பூர் பார்த்தது இல்ல நீ அலையறியா இனிமே இங்கேயே கட ஓஹோ நீங்க ஏசிலும் கீசிலுமா சுகமா பங்களாவில் இருக்க வேண்டியது நான் கொசு மூட்டு பிச்சோட இங்க கொடுத்து நடத்த வேண்டியதா இப்ப உன் வீட்டுக்கு போற உன் வீட்டுக்காரிகிட்ட எல்லா உண்மையும் புட்டு புட்டு வைக்கிறேன் இப்ப என்ன செய்வீங்க இப்ப என்ன செய்வீங்க என் வீக் பாயிண்ட் தெரிஞ்சு மடக்கிறியா உன்னுடைய வீக்னஸ் தான் இந்த வீரபாணியினுடைய பலம் உனக்கு இந்த மாதிரி எல்லா வசதியும் செஞ்சு தரேன் இந்த வீட்ட விட்டு நீ வெளிய வராத குறிப்பா அந்த வீட்டு பக்கம் நீ தலைவைத்தே படுக்கூடாது அப்படின்னா ஒரு கண்டிஷன் சொல்லு தினமும் ஆறு மணிக்கு சகல வசதிகளோட இது மாதிரி பாட்டில் வரணும் வரல ஆறரை மணிக்கு வீட்டு தெருக்கோடில நின்னு வீரபாண்டியின்னு கத்துவேன் அப்பவும் வரல ஏழு மணிக்கு உன் வீட்டுக்கு முன்னால நின்னு ஏய் வீரபாண்டியின்னு கத்துவேன் ஐயா அப்பவும் வரல வீட்டுக்குள்ள நுழைஞ்சி கலீஜ் பண்ணிடுவேன் உன் குழப்பு நாரிடும்

ஒரு வாரத்துக்கு முன்னால நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்டேன் அதை இன்னைக்கு தரக்கூடாதா என்ன பேச்செல்லாம் ஒரு மாதிரியா போகுது இல்ல ஒரு வாரத்துக்கு முன்னால ஒரு நூறு ரூபாய் கேட்டா அது தரக்கூடாதான் வீட்டுக்குள்ளேயே இருக்கிற ஆம்பளைக்கு நூறு ரூபாய்க்கு என்னங்க செலவு ஆம்பளைன்னா ஆயிரத்தி செலவு இருக்கும் உங்களுக்குமா எங்க ஒரு செலவு எடுத்து சொல்றது சோப்பு வாங்கணும் அதான் பத்து வாங்கி பாத்ரூம்ல அடிக்கிருக்கேன்ல அது நாய்க்கு போற சோப்பாச்சே ஐயோ அது செத்து போச்சே அந்த சோப் போட்டு குடிச்சதுனால தானே நாய் செத்துது இல்ல அதை கணக்கு பிள்ளைக்கு கொடுக்கலான்னு பார்த்தேன் ஒன்றரை நிமிஷம் ஓடி போச்சு சொல்லுங்க அம்மா ஆறு மணிக்கு ஒரு முக்கியமான அப்பாயின்மெண்ட் நீங்க வக்கீல் வரராஜன் வீட்டுக்கு போய் ஊசி போட்டுக்கிறீங்க அவர் வீட்டு மாடியில் தானே டாக்டர் பாலகிருஷ்ணன் கிளினிக் வச்சிருக்கிறாரு அம்மா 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 யாருது வணக்கம் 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 என்ன கும்பலா வந்திருக்கீங்க எலெக்ஷனா எலக்ஷன் இல்லம்மா கலெக்ஷன் என்ன விஷயம் வெயில் காலத்துல ஜனங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்கம்மா தண்ணி பந்தல் வைக்கலாம்னு இருக்கீங்களா தண்ணி போலான்னு இருக்கோம் என்னது சொன்னாரியா நம்ம நீங்க தான் கொடவலைன்னு கேள்விப்பட்டிருக்கிறோம் நம்ம பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு நைல் குடை வைக்கலான்னு இருக்கிறோம் வெயிலுக்கு ஜனங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்கம்மா அதெல்லாம் தான் கவர்மெண்ட் இருக்குதையா கவர்மெண்ட் காட்டினா அவங்க வேற யார் பேரையாவது யாரும் வச்சுடுவாங்க நாங்க உங்க பேரை வச்சு உங்க கையாலேயே திரைவிழா பண்ணலாம்னு இருக்கிறோம் பேப்பர்ல உங்க போட்டோவை போடலாம் இருக்கிறோம் எங்கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கறீங்க அத கட்டுறதுக்கு பத்தாயிரம் ரூபாய் ஆகும் அம்மா மனசு வச்சு எவ்வளவு கொடுத்தாலும் சரி உங்க பேர வேற வைக்கிறோம் ஏயா அம்மா எவ்வளவு கொடுப்பாங்கன்னு நீ நினைக்கிற இந்தாங்க ஐநூறு ரூபாய் அம்மா இதை உங்க கையாரே எழுதிருங்கம்மா அட்ட இருங்க இருங்க என்னம்மா

நீ மாப்பிள்ள பாத்துருந்தா ஃபுல்லா வாங்கிட்டு வந்து ஆஃப் உனக்கு ஆஃப் ஊத்தி கொடுத்து சேர்ந்து குடிக்கிற ஆளா பார்த்து கட்டி வச்சிருப்பேன் எனக்கு இந்த நல்ல வாழ்க்கை கிடைக்கிறதுக்கு காரணம் எங்க மாமனா தான் உன் அல்ப புத்திக்காக அந்த நல்ல மனுஷனை மாட்டி விட பாத்திய நீ எல்லாம் ஒரு அப்பனா இந்த பாரு எனக்கு நீ துணையா இருக்காட்டியும் எனக்கு வேலையா இருக்காது அது போதும் இன்னைக்கு நான் ஒரு உண்மையை சொல்ல லட்சுமி அண்ணே நாயிருக்கு போதுண்ணே அதான் நீ இருக்கா வாங்கடா வாங்கடா

வெரி ஃபாஸ்ட் ஏன்னா ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணிருக்கா அதை ஃபாஸ்ட் இல்லைங்க அப்ப இவனுக்கு தாய் கட்டினா உதவி அடைக்கிறோம்ன்ற ஆமாண்டா எனக்கு தெரிஞ்ச சாமியார் ஒருத்தர் இருக்காரு மாடசாமி சாமி மாரியம்மன் கோவில் தெரு ஸ்பெஷலிஸ்ட் மாடசாமி சாமியா முன்னாடி பார்த்துணுமே ஓம் சக்தி ஜக்கம்மா ஓம் ரீம் ரோம் ரஹீம் சரீம் சரீம்

மீறி நடந்திருந்தால் உன்னுடைய கை கால் எல்லாமே நாட்டு சனி பிடித்திருக்கிற அமாவாசை வரையில் உன் மனைவியே உன்னை வந்து தொட்டாலும் நீ அவளை தொடக்கூடாது தற்காப்புக்கு இந்த தாயத்தை கட்டிக்க உன் மனைவி உன்னை தொட்டால் ரத்தம் கற்குவாய் விடுவாய் உன் மனைவியே வலிய வருவாய் கட்டி பிடிப்பார் இதற்கெல்லாம் இடம் கொடுத்தால் ஒன்னா முட்டாள்தனமா நினைக்கிற மாதிரி ஆறாம் தேதியா கலர் சேலை உங்களுக்கு நல்லாவே இல்ல சீக்கிரம் இந்த செயலை கேட்டுக்கிறீங்களா